பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, அதில் பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
அதில் வெண்மை நிறம் அவள் திருவுள்ளம்.
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
அதில் வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயர்கள் திருப்பாட்டு.
நானில நாரதன் விளையாட்டு, நாயகன் பெயரு திருப்பாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
பக்தி என்னும் சிறு மலர் தொடுத்தேன், அதில் பாசம் என்னும் இரு சரம் தொடுத்தேன்.
பக்தி என்னும் ஒரு சரம் தொடுத்து, பாசம் என்னும் ஒரு மலர் தொடுத்து,
சக்தியுடன் உனை நான் தொழுதேன்,
பக்தியுடன் உன்னை நான் தொழுதேன்.
அதை சாத்துகின்றேன் உந்தன் திருவடிக்கு.
பக்தியுடன் உன்னை நான் தொழுதேன்,
அதை சாத்துகின்றேன் உந்தன் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவன் கருணை முகம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
வரங்க மேடையிலே நாரதராக தோன்றி நடிக்கும் செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் பட்டிமன்றத்தின் சார்பாகவும் இந்த கைத்தறி அணிவிக்கின்றோம்.
பொன்னாடை அணிவித்து போலாரம் சேர்த்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களை சார்பாகவும் எங்களை சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி உறுத்தாக்கி கொண்டு எங்கள் பணியை தொடர்கிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம். நமோ நாராயண நமக, நாராயண நமக, அறிவு நமோ நாராயண நமக. பராபரத்திலே பரந்தோன்றி பரத்திலேயே செந்தோன்றி சிவத்திலேயே சத்து தோன்றி சத்துக்கு நாதம் தோன்றி நாதத்தில் வந்து தோன்றி வந்துவிடைய சதாசிவம் தோன்றி சதாசிவத்தில் மகேஸ்வரனும் சதாசிவத்தில் ருத்ரனும் ருத்ர விஷ்ணுவும் விஷ்ணுவிட பிரம்மாவும் பிரம்மாவிட ஆகாயமும் ஆகாயத்தில் வாய்ப்பும் பாப்புவிட தெய்வம் தேவிடை அப்புவும் அப்புளைய பிரதிவும் நரமுக பட்சிகளும் தாவர சங்கம் ஆதிகளும் தோன்றி மீண்டும் யாவும் தோண்டி விடுந்த ஒடுங்கடவா ஒடுங்கட யாவும் மீண்டும் படைக்கப்படுவாம். அந்தப்படி எந்தெந்த பிரமா ஆதிகளே ஜனகர் சந்தனர் சனத்மாரர் சனசுதசர் என்ன நாமரப்பத்தை செய்தார். அருளோ சோமனை கண்டு வணங்கி ஆசி பெற்று சருகை கிரிகை யோகம் ஞானம் என்ற மந்திரங்களை கற்று சனகாதி முடிவு ஆசி பெற்றனர். அதை கண்ட பிரம்மா மறுபடியும் உற்பத்தி செய்யப்பட்ட போது அவன் மடியின் நானும் ஆத்மாவில் வருஷனும் கட்டுவிட தக்கனும் பிறகுத குளிலும் புலவர் நாவிலும் புலசியர் காதலும் ஆத்தர் கண்டலும் ஆங்கரசர் மூத்தலும் கிருது கரத்தலுமாக பத்து பேர் தோற்றுவிக்கப்பட்டனர். அந்த பத்து பேர் ஒன்பது பேர்கள் இல்லறத்தை ஈடுபட்டு திருமண சொத்துக்கள் புறப்பட்டாலும் என்னையும் திருமணம் செய்து வாழ எமது தந்தை சொன்னதை மறுத்து உரைத்ததால் பூலகத்தில் என்னை கந்தர்வாக பிறக்கும் என சபித்தார். அப்பேற்பட்ட கந்தர்வாக பிறந்தாலும் என் தமையன் தக்கன் அந்த சாபத்திற்கிணங்க எமது சிரசாகப்பட்டது. ஆயிரத்தி எட்டு கூறு வெடிக்கணும் கடும் சாபத்தையும் நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, அறிவுணமோ நாராயண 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 நமக, நாராயண நமக. இந்த நான்லாம் கொஞ்சம் பொறுமையா தலைவடிக்க சொல்லிட்டு இருந்தா நீங்க பகுமானம் வாசிக்கிற மாதிரி இருக்கேன்.
என்ன சங்கதி?
எஃபெக்ட் ஒன்றும் பஞ்சாயத்துல தலை வெடிக்கிறனால ஒரு பிரச்சனை நினைக்கிறீங்களா? பக்கமான துணையா நீங்க நாலு பேர் இருக்கும்போது என்ன பிரச்சனை? போகும்போதும் சேர்ந்து உங்களை கூட்டி விடாமனு அங்கேயும் ஒரு நாடகத்தை மனக்கட்டு போட்டுருவோம். ஆமா, பக்கத்தூர்ல இருந்து எடுத்துக்கிறோம், சுறுசுறுப்பா இருக்கும் நினைக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட பெருமைகளுக்கு மத்தியில் இல்லாத சிறப்புகள் எடுத்தாலும் இந்த புண்ணிய பூமி அனைவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான இடம். தன்னையும் தாழ்ந்த பெருமுறையா உண்மையை வெற்றுடன் மீட்டெடுக்கும் முன்பறிவார். என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவாய், இன்னதென்றில்லாத எவரும் இதனவா என்று எல்லா வல்ல பெருமானது பாதம் அணிந்து பெருமைகள் தந்தால் பாக்கியக்கூடிய கழகம் நன்மை பாராட்டும் நோக்கத்திற்கணுங்க அவரது புகழை பாடுவோம், சிறப்புகளை சேர்ப்போம் என்ற உன்னத கருத்தின் அடிப்படையிலே கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம்.
நாதன் புகழ் பாடும் கீதம். உயிராலே இசை மீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினே.
உயிராலே இசை மீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி சேர கணபதியை தினம் பாடினே.
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
புவி மீது உடை கொண்டு புகழ் தேடினே.
புவி மீது உன்னை கண்டு புகழ் தேடினே.
கற்பவித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர, கற்பவித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர, உன்னை பற்றி கொண்ட இனம் சுற்றி வந்து தின வணங்க இணங்க வணங்க இணங்க.
கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம், கணநாதன் புகழ் பாடும் கீதம். வடிவேடன் விளையாட மகிழ் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினார்.
வடிவேடு விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி நிலமாற மனம் தேறினார்.
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வந்து,
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
புவி மீது முளை கொண்டு புகழ் தேடினேன். பக்தி என்னும் விளக்கில் வரும் சக்தி என்னும் மொழியே, பக்தி என்னும் விளக்கில் வரும் சக்தி என்னும் மொழியே, இசை வித்தை அத்தனையும் நித்தம் கற்று தரும் உனக்கும் எனக்கும் வணக்கும் உலகிலே.
கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள்தானே
இசைக்கான நாதம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம் என்று எல்லா வல்ல பெருமான். நன்றி நன்றி அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். கைத்தட்டி பெருமை செய்யக்கூடிய உள்ளங்களுக்கு நன்றி. மகத்தான உள்ளங்கள். அப்படிப்பட்ட பெருமை சத்து கொண்டு இந்த பொன்னான இடத்துக்கு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தெய்வீகமான இடம் பலபட நாடும் சொல்லி படித்த சிவானந்தனை அளவலும் விற்தான் அழக நடங்காரமலை குளமலை கோலமலை குழுமாமலை கொற்றமலை மலை எம்மர்மாசிக்கு திருவேங்கடமலை. அப்படிப்பட்ட மலைகளுக்கு உண்டான பெருமை கொடுத்தாலும் இந்த சோலை அனைவருக்கும் பெருமை எடுத்தக்கூடிய அற்புத இடமா விளைகிறது. எனவே பன்னீர் மலச்சொரிக்கும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்கழகை பாடுங்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
செங்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
செங்கோடி தென்றல் ராகங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவள்.
குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆடுகின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்,
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாங்கள் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல்
புகழ் கொடுத்த மூங்கிலே
எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே.
பன்றாடும் கங்கை மலர் தோட்டங்களே
எங்கள் மதுசூதனள் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே. எல்லாம் வல்ல நாராயண திருவடி. வணக்கம் வணக்கம் அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி வணக்கம். அப்படிப்பட்ட பெருமையை சத்து கொடுத்தாலும் ஏதோ தெய்வீகமான ஓசை ஒன்று செவிக்கினிமையாக கேட்டுக்கொண்டு இருக்கிறது. பெருமை தரக்கூடிய அந்த மாதிரி ஓசை இது வரைக்கும் கேட்டது இல்லை. அப்படிப்பட்ட சத்தம் என்ன சத்தம் அது? மொத்த கூட்டமும் ஒன்னா கத்துற மாதிரி தெரியுது. பறவைகளாம் தனித்தனியாக கத்தி கொண்டிருக்காமல் கூட்டு பறவைகளாக சேர்ந்து கொண்டிருக்கார்கள். அப்படிப்பட்ட பெருமையே தனிப்பட்ட பெருமையை சத்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் ஆயிரம் தான் இருந்தால் கூட இந்த வள்ளிக்கு ஈடுன யாரும் கிடையாது. மாணிக்கவள்ளி, மரதவள்ளி, சுந்தரவள்ளி, நீலவள்ளி, பவளவள்ளி, சண்முகவள்ளி, முருகவள்ளி, ஒட்டுமொத்த வள்ளிகளுக்கு சிறப்பு தரக்கூடிய வள்ளியாக இந்த வள்ளி விளங்கி கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட பெருமையான வள்ளியினுடைய சிறப்போசையை பார்த்தோம்னாலும் முருகனுக்கே சொந்தமான இடம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று போட்டக்கூடிய பொன்னான ஐந்து வருடம் ஐவர் நிலை நாம் இருக்கக்கூடிய பெருமைகள் எப்படிப்பட்ட இடமாக விளங்கி கொடுக்கிறது என்ற தத்துவத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு ஊட்டு கிளியாக ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
ஒரு குட்டை கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு
பண்பாடு. இறை தேடி திரிந்தாலும் திசை மாறி பறந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் எங்கள் அண்ணலை கேளுங்கள். என்னென்ன தேவைகள் இந்த அண்ணலை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம்,
உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு
பாடு. திசை மாறி பறந்தாலும் இறை தேடி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. நெல்லின் விதை போடாமல் எள்ளும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? நெல்லின் விதை போடாமல் எள்ளும் வருமா?
வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா?
பிள்ளை இளம் சிட்டுங்கள் வெற்றி கொடி கட்டுங்கள் சுண்ணம் அதை தட்டுங்கள் விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை அல்ல, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை.
பேருக்கு வாழ்வதில் வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை.
ஆனந்த கண்ணீர் அபிஷேகம் செய்கின்றேன் என் கண்ணில் ஈரமில்லை.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு
பண்பாடு.
இசை மாறி திரிந்தாடும் இறை தேடி பறந்தாடும் கூடு ஒரு கூடு. அப்படிப்பட்ட ஓசைகள் மிகுந்த இடமாக பெருமிதக்கூடிய புண்ணிய பூமியாக இந்த வடம் விளங்கி கொடுக்கிறது. வனத்துடைய சாராம்சம் ஆயிரக்கணக்கான பெருமைகள் கொடுத்து கொண்டதாலும் ஆளுடம் ஆளுடம் என்று சொல்லக்கூடிய ஓம் என்ற பெருமப்பள்ளி முன்வைத்துக் கொண்டு முருகனுக்கான காவல், முருகனுடைய பெருமை சொல்லக்கூடிய காவல். அப்படிப்பட்ட வள்ளிய சீக்கிரம் வள்ளிக்கு முருகனுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கணும். நம்ம வந்த கழகமும் வெற்றி இருந்தால் போல செல்ல வேண்டும். வெற்றி பாதையில் போனோம்னா அனைவருக்கும் மகத்துவமாக இந்த பெருமைகள் சேரும் என்பார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தனக்கான பெருமையை தன்னகத்தை கொண்டு பெருமை செய்யக்கூடிய இந்த பெண்மங்கை எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் நான் போற்றக்கூடிய முத்தான உறவு. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பாடே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒண்ணுக்குள் ஒண்ணாக.
நாங்கள் அன்பாடே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு மறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஓர் பாட்டு மறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாடும் வயதினி நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, நாங்கள் அன்பாடே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அள்ளல் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாடும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒண்ணாக, நாங்கள் இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அரங்கோ தானுறங்க அருகடல் மீனுறங்க, சீரங்கோ தானுறங்க சிறுவான காடுறங்க, நானுறங்க வழி இல்லையே ராசா, இப்ப நாதிகத்து கிடக்குது போரோசா.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, இந்த காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
கத்தாழங்காட்டு வாடி கல்லுப்பட்டி ரோட்டு வாடி, கத்தாழங்காட்டு வாடி கல்லுப்பட்டி ரோட்டு வாடி, வாக்கப்பட்டு போற பொண்ணு வண்டி கட்டி போற பொண்ணு, வண்டி மாடு கட்டி வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மாடம் பின்னே போகுதம்மா.
உன்னைத்தானே உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீரெடுத்து வண்ண கோலமிடு. உன்னைத்தானே.
நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, இலக்கோடு கொடியும் உண்டு, எனக்கென்று என்ன உண்டு, ஏன் படைத்தானோ இறைவனும் என்னை உலகில் எனக்கு ஒரு வழி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜகமில்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, உறவும் இல்லை அது பிரிவும் இல்லை, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நானே.
தென்னையிலம் கீர்த்தினிலே தென்னையிலம் கீர்த்தினிலே தாளாட்டும் தென்றொழுது, தென்னையிலம் கீர்த்தினிலே தாளாட்டும் தென்றொழுது, தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதிகளிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாடும்.
பட்டு வண்ண சிட்டு படகு துணைய விட்டு, பட்டு வண்ண சிட்டு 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 படகு துணைய விட்டு, பார்த்ததும் யாரகடி அண்ணனட போட்டு, பார்த்ததும் யாரகடி அண்ணனட போட்டு, உங்க அண்ணனட அண்ணனட போட்டு.
ஆகா என் ஆசை நிறைவேறுமா, ஆகா என் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல இந்த கீதம் பாடுமே, அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கடல் அசைந்தாடும் பந்தல் உண்டு போதுமே.
வீட்டை விட்டு வெளியே வந்தா நாடும் நடக்கலாம், அந்த நாடும் தெரிந்து நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? உன்னை கேட்டு என்னை கேட்டு
எதுவும் நடக்குமா?
அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? உன்னாயிருக்க அட உன்னாயிருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட, நான்கு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமட.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு கால முதல் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. பெருமைகள் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், அன்புள்ளங்களுக்கு நன்றி. அப்படி ஒரு பெருமைகள் இருந்தாலும் கூட ஐயா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஒரு பாடல் ஒரு பாடலை பாடிப்பட்டு எங்கள் பாடலை நிறைவு செய்கிறோம். அதனாலே ஐயா அவர்கள் புகழிதத்தை எங்கும் பாட வேண்டும். தடம் பதித்து நடக்கக்கூடிய மனிதர்கள், தடம் பதித்து நடக்கக்கூடியவர்கள் மாமனிதர்கள், வரலாறு படிப்பவர்கள் மனிதர்கள், வரலாறு படைப்பவர்கள் மகத்தான மனிதர்கள். அப்படி ஒரு பூமியில தனக்கான வரலாறு படைத்து பெருமை செய்யக்கூடிய எத்தனை எல்லாம் உள்ள ஐயா அவர்கள் பெருமையை இப்படிப்பட்ட பெருமை சொல்றோம். ஒன்றியம் தெய்வம் தெய்வம் என்று வாழ்த்துவோம். நாளை அப்படிப்பட்ட பெருமையோடு பெருமையோடு எப்படி இருக்கிறது? தெய்வம் தெய்வம் என்று போற்றுவோம், எங்கள் தெய்வீக திருமகனை வணங்குவோம்.
தெய்வம் தெய்வம் என்று போற்றுவோம், எங்கள் தெய்வீக தேவரையை வணங்குவோம்.
தெய்வம் தெய்வம் என்று போற்றுவோம், எங்கள் தெய்வீக திருமகனை வணங்குவோம். அன்ன இதயமாக அன்பு வடிவமாக,
இதயமாக அன்பு வடிவமாக
பசும்பொன் வழி தன்னை என்றும் நாம் பாடுவோம். தெய்வம் தேவர் என்று போற்றுவோம், எங்கள் தெய்வீக திருவடியை நாடுவோம். பசும்பொன்னிலே பிறந்து வந்த தங்கம் தான் எங்கள் பார்ப்புகளும் தேவர் மகான் சிங்கம் தான்.
பசும்பொன்னிலே பிறந்து வந்த சிங்கம் தான் இந்த பால் உலகம் போற்றுகின்ற சிங்கம் தான்.
தேவர் வழி நாடுவோம், அவர் புகழ் பாடுவோம்,
தேவர் வழி காணுவோம், அவர் புகழ் பாடுவோம்.
அந்த தெய்வீக திருவடியை நாம் நாடுவோம். தெய்வம் தேவர் என்று போற்றுவோம், எங்கள் தெய்வீக திருமகளை வாழ்த்துவோம். உக்கிரபாண்டி பெற்றெடுத்த தங்கம் தான் எங்கள் இந்திராணி பெற்றெடுத்த சிங்கம் தான்.
உக்கிரபாண்டி பெற்றெடுத்த தங்கம் தான் எங்கள் இந்துராணி பெற்றெடுத்த சிங்கம் தான்.
தேவர் புகழ் பாடுவோம், அவர் வழி நாடுவோம்,
தேவர் புகழ் பாடுவோம், அவர் வழி காணுவோம்.
அந்த தெய்வீக திருவடியை நாம் நாடுவோம். தெய்வம் தேவர் என்று வாழ்த்துவோம், தெய்வீக திருமகளை வணங்குவோம்.
வாழ்த்துவோம்.
முக்குளத்தில் பிறந்து வந்த முத்துத்தான் எங்கள் பார்ப்புகளும் தேவர் மகான் சொத்துதான்.
முக்குளத்தில் பிறந்து வந்த தங்கம்தான் எங்கள் மூன்றுலகம் போற்றுகின்ற சிங்கம்தான்.
தேவர் புகழ் பாடுவோம், பசும்பொன் வழி நாடுவோம்,
தேவர் புகழ் வாடுவோம், மக்கள் வழி காணுவோம்.
அந்த தெய்வீக திருமகனை நாம் போற்றுவோம். தெய்வம் தேவர் என்று போற்றுவோம், தெய்வீக திருமகளை வணங்குவோம். அன்ன இதயமாக அன்பு வடிவமாக,
இதயமாக அன்பு வடிவமாக
வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். தெய்வம் தேவர் என்று போற்றுவோம், தெய்வீக திருமகளை வணங்குவோம். அந்த தெய்வீக திருமகளை வணங்குவோம். அன்புள்ளங்களுக்கு நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம். ஐயா அவர்கள் உங்களை பாடிக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட பெருமைகள் ஆயிரம் இருந்தால் கூட கண்ணியமிக்க பெருமிதக்கூடிய இந்த பூஞ்சோலையில் எண்ணற்ற பெருமை இருந்தாலும் யாரோ ஒருவனுடைய சத்தம் கேட்டுக் கொடுக்கிறது. யாரவன்? அவனுக்கு உண்டான பெருமைகள் என்ன? சுந்தரமங்கையா யார்? சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கையவர்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிற்கே தந்தாள் அந்தரம் இருந்த தேவர் துந்துமி முழங்கி வர
மிகும் தேவ துந்துவி முழங்க வரும்.
எந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமி தகுந்த.
இந்திரன் வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கையவ இந்த உலகிற்கே தந்தாள்.
ஆ, ஆ.